Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுவுமே மகா கந்த சஷ்டி விரதம் பத்தின ஒரு வீடியோ தான். ஆஹ் இந்த வீடியோவை நான் போடணுமா அப்படின்னு நிஜமாவே வந்து யோசிச்சேன். ஏன்னா எல்லா சேனல்லையுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மகா கந்த சஷ்டி விரதத்தை பத்தி நிறைய வீடியோஸ் வந்து வந்துகிட்டே வந்து இருக்கு. இதை தாண்டி இந்த வீடியோ போடுறதுக்கு ஒரே ஒரு முக்கியமான காரணம் மட்டும்தான் இருக்கு. என்ன அப்படின்னா, நிறைய பேர் எனக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க கண்டினியூஸா வந்து, அக்கா இந்த டவுட் இருக்கு அந்த டவுட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் அதே மாதிரி அக்கா நாங்க நிறைய சேனல்ல வீடியோஸுமே வந்து பாக்குறோம், இருந்தாலும் நீங்க ஒரு தடவை சொல்லிட்டீங்க அப்படின்னா எனக்கு அது கொஞ்சம் நிம்மதியா இருக்கும் அப்படின்னு எனக்கு கால் பண்ண நிறைய சிஸ்டர்ஸ் வந்து இருக்கீங்க. அக்கா ஒரு வீடியோ வந்து ஃபுல்லா தான் போட்டுறீங்களா அப்படின்னு கேட்டதுனாலதான் இந்த வீடியோ வந்து இன்னைக்கு நான் எடுக்கணும் அப்படின்னே வந்து நினைச்சேன். மகா கந்த சஷ்டி விரதம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ இந்த ஒரு வாரம் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா விரதம் வந்து இருந்துட்டு இருப்பீங்க. மொத்தம் ஏ- ஆறு நாள் விரதம் வந்து இருப்பீங்க. ஆஹ் சில பேரால வந்து பாத்தீங்கன்னா அக்கா எங்களால விரதமே வந்து இருக்கவே முடியல, இருக்க முடியாதவங்க என்ன பண்றது, நாளைக்கு ஒரு நாளாவது நாங்க விரதம் இருக்கலாமா அப்படின்னுமே சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க. இந்த அஞ்சு நாள் ஆஹ் விரதம் இருக்க முடியாதவங்க நாளைக்கு சூரசம்ஹாரம், அதனால வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு காலையில இருந்து நீங்க விரதம் வந்து இருக்கலாம். நாளைக்கு ஒரு நாள் மட்டும் நீங்க தாராளமா விரதம் வந்து இருக்கலாம். அக்கா நாங்க விரதம் இருக்கணும் அப்படின்னா எப்படி இருக்கிறது அப்படின்றது உங்களோட கேள்வியா வந்து இருந்துச்சு. இப்ப நாளைக்கு நீங்க விரதம் ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்னா கொஞ்சம் காலையில சீக்கிரமா எந்திரிச்சு குளிச்சுட்டு காலையில முருகருக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்பவும் போல ஏதாவது உங்களால முடிஞ்சது ஏதோ ஒரு பிரசாதம் வந்து வச்சு முருகரை வந்து நல்லா அலங்காரம் பண்ணிட்டு ஒரே ஒரு விளக்கு மட்டும் ஏத்தி காலையில மதியம் ரெண்டு வேளையும் சாப்பிடாம இருந்து சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல சூரசம்ஹாரம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்களோட விரதத்தை வந்து நீங்க முடிச்சுக்கலாம். அதே மாதிரி அக்கா சூரசம்ஹாரம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தலைக்கு குளிக்கணுமா, வீடெல்லாம் துடைக்கணுமா, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பூஜை பாத்திரம் எல்லாம் வாஷ் பண்ணணுமா, இந்த மாதிரி வந்து கேட்டிருந்தீங்க. சூரசம்ஹாரம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா நீங்க தலைக்கு குளிச்சுட்டு வீடு எல்லாத்தையும் வந்து ஃபுல்லா தொடச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா முருகருக்கு விளக்கேத்தி அவங்களோட விரதத்தை வந்து நீங்க வந்து முடிச்சுக்கோங்க. அதே மாதிரி அக்கா நாங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு நாள் மட்டும்தான் விரதம் வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்கோம். சில பேர் வந்து பாத்தீங்கன்னா ஏழாவது நாள் வந்து திருக்கல்யாணம், அதாவது இந்த ஆறு நாள் விரதம் இருக்காங்கல்ல, சஷ்டி விரதம் இருந்தவங்க ஆஹ் ஏழாவது நாளுமே விரதம் இருக்காங்க. அப்ப நாங்க இந்த ஒரு நாள் மட்டும் விரதம் இருந்தா போதுமா அப்படின்னுமே வந்து சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க. இந்த ஆறு நாள் விரதம் இருக்கவங்க கண்டிப்பா ஆஹ் நாளையோட விரதத்தை வந்து முடிக்காம ஏழாவது நாள், அதாவது திருக்கல்யாணம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அவங்களோட விரதத்தை முடிச்சீங்க அப்படின்னா இந்த ஆறு நாள் இருந்ததுக்கான பலன் வந்து கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. அதே மாதிரி அக்கா நாங்க நாளைக்கு விரதம் வந்து இருக்கலாம்னு முடிவு பண்ணிருக்கோம், ஆனா எப்படி வந்து விரதம் இருக்கிறது, எங்களால ஃபுல் டே சாப்பிடாமலாம் இருக்க முடியாது அப்படின்னு சொல்றவங்க நிறைய பேர் வந்து இருக்கீங்க. ஏன்னா நிறைய பேர் நாங்க குழந்தைக்கு பால் கொடுத்துட்டு இருக்கோம், நாங்க வேலைக்கு போறோம், எங்களால வந்து ஒரு நாள் ஃபுல்லா சாப்பிடாம இருக்க முடியாது அப்படின்னு சொல்றவங்க பால் பழம் விரதம் கூட நீங்க எடுத்துக்கலாம். அதாவது பாலோ இல்ல பழமோ காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் முருகருக்கு விளக்கேத்திட்டு அதுக்கப்புறம் நீங்க நார்மலா வந்து சாப்பிட வந்து ஆரம்பிச்சிடலாம். சில பேர் வந்து பாத்தீங்கன்னா வெறும் தண்ணி விரதம் மட்டும் இருப்பாங்க. அன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லா வெறும் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு எதுவுமே சாப்பிடாம சாயங்காலம் சூரசம்ஹாரம் முடிஞ்சதுக்கு அப்புறமா முருகருக்கு விளக்கேத்தி பிரசாதம் செஞ்சு வச்சு சாமிக்கு வந்து விளக்கேத்திட்டு அதுக்கப்புறமா விரதத்தை வந்து முடிச்சுப்பாங்க. உங்களால எது முடியுமோ, உங்களுக்கு எது ரொம்ப ஈஸியா இருக்குமோ அந்த விரதத்தை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ரொம்ப கடுமையா விரதம் இருக்கணும் அப்படின்ற எந்த ஒரு அவசியமுமே வந்து கிடையாது. அதே மாதிரி அக்கா நாளைக்கு வந்து நாங்க விளக்கேத்தும் போது இப்போ நீங்க வந்து ஆஹ் சர்க்கோண மனையெல்லாம் அந்த இதெல்லாம் வந்து போட்டு நீங்க ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு தீபம் வந்து வச்சீங்கல்ல, நாளைக்கு நாங்க எப்படி சாமி கும்பிடுறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்களுமே அந்த சர்க்கோண மன கோலம் வந்து போட்டு அதுல வந்து ஒரு ஒரு தீபம் வந்து ஏத்தி வச்சு ஆறு விளக்கு ஏத்தி நீங்க தாராளமா நாளைக்கு முருகருக்கு வந்து விளக்கேத்தி சாமி வந்து கும்பிடுங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் திருக்கல்யாணம் பண்றவங்க, அதாவது சில டைம்ல வந்து பாத்தீங்கன்னா கோவில்ல திருக்கல்யாணம் வந்து காலையில நடக்குது, சாயங்காலம், மதியம், இந்த மாதிரி ஒரு ஒரு ஊர்ல ஒரு ஒரு மாதிரியான ஆஹ் இடத்துல வந்து ஒரு ஒரு மாதிரியான டைம்ல வந்து திருக்கல்யாணம் வந்து நடக்குது. அதனால நாங்க எந்த டைம்லக்கா வந்து சாமிக்கு ஆஹ் பிரசாதம்லாம் செஞ்சு வச்சு படையல் வந்து போட்டு எப்ப சாமி கும்பிடுறது அப்படின்னுமே வந்து கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலா முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு ஒரு ஊர்ல ஒரு ஒரு டைம்ல வந்து இருக்கிறதுனால நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, நாளைக்கு சாயங்காலமா முருகருக்கு வடை பாயசம்லாம் வந்து செஞ்சு அவருக்கு ஒரு இலை போட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா செஞ்ச பிரசாதம் எல்லாம் வந்து வச்சு அதுக்கப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா விளக்கேத்தி என்னோட விரதத்தை வந்து முடிப்பேன். நீங்க இந்த ஆறு நாள் விரதம் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா ஏழாவது நாள் திருக்கல்யாணம் பார்த்துட்டு கோவிலுக்கு போக முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல, டிவில யூடியூப்ல எல்லாம் நிறைய வந்து வரும், அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா உங்களோட விரதத்தை வந்து முடிச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்கவங்களுமே வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒரு நாள் விரதம் இருக்கவங்க, நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்கவங்க எல்லாருமே கேக்குற கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க வந்து நாளையோட முடிச்சுக்கலாமா அப்படின்றது மட்டும்தான். இந்த இருபத்தி ஒரு நாள் நாற்பத்தி எட்டு நாள் இருக்கவங்க எல்லாருமே திருக்கல்யாணம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அவங்களோட விரதத்தை வந்து நீங்க முடிச்சுக்கலாம். சில பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆறு நாள் மட்டும்தான் விரதம் இருக்கும் அப்படின்னு சொல்லி வேண்டி இருப்பாங்க. உங்களோட வேண்டுதல் என்னவோ, நீங்க எப்படி வேண்டி இருந்தீங்களோ அதே மாதிரி வந்து ஃபாலோ வந்து பண்ணுங்க. இப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நான் எப்படி வந்து அதாவது நாளைக்கு எப்படி சாமி கும்பிடுவேன், நாளை மறுநாள் எப்படி சாமி கும்பிடுவேன் அப்படின்றத பத்தி உங்ககிட்ட நான் ஃபர்ஸ்ட் வந்து சொல்லிடுறேன். நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேளை மட்டும் சாப்பிடாம இருந்துதான் இந்த நான் நாற்பத்தி எட்டு நாள் இல்ல நாற்பத்தி எட்டு நாள் நான் விரதம் வந்து இருக்கேன். பட் வந்து பாத்தீங்கன்னா இந்த மகா கந்த சஷ்டி ச மகா கந்த சஷ்டி விரதம் ஆரம்பிச்சதுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேளை மட்டும் சாப்பிடாம இருந்து சாயங்காலம் முருகருக்கு காலையில சாயங்காலம் ரெண்டுமே ரெண்டு வேளையுமே விளக்கேத்தி சாமி வந்து கும்பிட்டுட்டு இருக்கேன். அதனால நான் வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு காலையில கொஞ்சம் சீக்கிரமா எந்திரிச்சு ஆஹ் நம்ம நல்லா நார்மலா நான் ரெடி ஆகுற மாதிரி ரெடி ஆயிட்டு வாசல்ல சின்னதா ஒரு கோலம் மட்டும் போட்டுட்டு முருகரோட போட்டோவோ இல்லைன்னா சிலையோ உங்க வீட்டுல என்ன இருக்கோ, என்கிட்ட சிலை இருக்கு, அதனால நான் சிலை வச்சு சிலைக்கு என்கிட்ட இருக்கிற பூ வச்சு என்னால முடிஞ்ச பிரசாதம் வச்சு விளக்கு மட்டும் ஏத்தி காலையில நான் வழக்கம் போல ஒரு வேளை மட்டும் தானே சாப்பிடாம இருக்கேன், அதனால நான் ஒரு வேளை மட்டும் சாப்பிடாம இருந்து என்னோட விரதத்தை வந்து நாளைக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். நாளைக்கு சாயங்காலமா வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சூரசம்ஹாரம்லாம் வந்து டிவியில தான் என்னால பார்க்க முடியும். அதனால டிவியில பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா நான் வந்து தலைக்கு குளிச்சுட்டு வீடு எல்லாத்தையும் தொடச்சு விட்டுட்டு மறுபடியும் முருகருக்கு என்னால முடிஞ்ச பிரசாதம் வச்சு விளக்கேத்தி நாளைக்கு இப்படிதான் சூரசம்ஹாரம் வந்து நான் நாளைக்கு நாற்பத்தி ஏழாவது நாள் விரதம் வந்து நல்லபடியா வந்து முடிப்பேன். நாற்பத்தி எட்டாவது நாள் என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதே மாதிரி காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு ஆஹ் சாயங்காலம் வரைக்கும் இருந்து வடை பாயாசம் எல்லாம் செஞ்சு முருகருக்கு வந்து படையல் வந்து போடுவேன். அக்கா வடை பாயாசம் தான் கண்டிப்பா செய்யணுமான்னு கேட்டீங்கன்னா இல்ல, உங்களால என்ன செய்ய முடியுதோ அதை மட்டும் செஞ்சு நீங்க வந்து படைக்கலாம். அதே மாதிரி அக்கா நாளைக்கு செவ்வாய்க்கிழமையா, அதாவது இருபத்தி எட்டாம் தேதி விரதம் வந்து சாரி நாற்பத்தி எட்டாவது நாள் விரதம் வந்து முடிக்கிறவங்க, அதாவது ஏழாவது நாள் திருக்கல்யாணம் பார்த்துட்டு நிறைய பேரோட வீட்டுல கலசம் வச்செல்லாம் வந்து சாமி கும்பிட்டுருப்பீங்க. கலசத்தை வந்து செவ்வாய்க்கிழமைக்கு மே செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஆறு மணிக்கு மேல வந்து எடுக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா சாமி கும்பிட்டுட்டு கலசத்தை வந்து எடுக்காதீங்க. நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா புதன்கிழமை, அதாவது ஆஹ் ஆமா புதன்கிழமை அன்னைக்கு காலையில உங்களால முடிஞ்சதுன்னா ஒரு ஆறு டு ஏழு அந்த டைம்குள்ளே வந்து பாத்தீங்கன்னா நீங்க வச்சிருக்கிற கலசத்தை வந்து நீங்க தனியா வந்து எடுத்து வந்து வச்சிடலாம். அதே மாதிரி அந்த கலசத்துல வந்து அரிசி இருக்கு, அந்த அரிசியை என்ன பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா அதை ஏதாவது ஒரு நாள் வந்து சக்கரை பொங்கலோ இல்ல ஏதாவது வந்து பிரசாதமா வந்து செஞ்சு வீட்டுல இருக்க எல்லாருக்குமே வந்து கொடுத்துருங்க. அதே மாதிரி அதுல தேங்காய் வந்து வச்சிருப்பீங்க. அந்த தேங்காய் ஆஹ் சில பேருக்கு வந்து அழுகி கூட இருக்கலாம், சில பேருக்கு நல்லா இருக்கும். அழுகி போச்சு அப்படின்னா தயவு செஞ்சு கவலை மட்டும் படாதீங்க. ஏன்னா சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா நான் இந்த விஷயம் நடச்சிருந்தேன்க்கா, இது இப்படி நடந்துருச்சு, இது நடக்காதோ அப்படிலாம் நிறைய பேர் ரொம்ப கன்ஃபியூஸ் வந்து ஆகுறீங்க. அதனால தேங்காய் கண்டிப்பா நல்லாதான் இருக்கும். நல்லா இருந்துச்சு அப்படின்னா அதை வச்சு ஏதாவது நீங்க வந்து வெஜ்ஜு சமைப்பீங்கல்ல, அதுல வந்து சமைச்சு நீங்க வந்து சாப்பிடலாம். சப்போஸ் ஒருவேளை அழுகி போச்சு அப்படின்னா கவலைப்படாம அதை தூக்கி போட்டுட்டு நீங்க கலசத்தை நல்லபடியா பிரிச்சு உங்களோட வேண்டுதல் வந்து நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு முருகர்கிட்ட மனசார வந்து வேண்டிக்கோங்க. அதே மாதிரி நாளைக்கு வந்து ஆஹ் நாங்க ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்க போறோம்ல, கண்டிப்பா நாங்க வந்து நாளைக்கு அபிஷேகம் பண்ணிதான் ஆஹ் முருகருக்கு வந்து விளக்கேத்தணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. உங்களால முடிஞ்சதுன்னா அபிஷேகம் வந்து பண்ணுங்க, இல்ல அப்படின்னா நீங்க நார்மலா முருகரோட போட்டோவோ சிலையோ எடுத்து வச்சு விளக்கு மட்டும் ஏத்தி கூட சாமி வந்து கும்பிடலாம். அதே மாதிரி நாளைக்கு விரதம் இருக்கவங்க கண்டிப்பா ஆஹ் வந்து பாத்தீங்கன்னா அந்த சர்க்கோண கோலம் வந்து போட்டு அதுல ஆறு தீபம் வச்சு மறக்காம வந்து விளக்கு வந்து ஏத்துங்க. ஏன்னா சில பேர் கேட்டிருந்தீங்க நாளைக்கு நாங்க ஒரு ஒரு நாள் தானே விரதம் ஸ்டார்ட் பண்றோம், அதனால ஒரு விளக்கு மட்டும் வச்சா போதுமா அப்படின்னு வந்து கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா ஆறு விளக்கு வந்து வைங்க. அதே மாதிரி வெற்றிலை தீபம் போடலாமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க, தாராளமா வெற்றிலை தீபம் கூட போடலாம். இதெல்லாம் நீங்க கேட்ட கேள்விக்கான பதில். ஏன்னா நிறைய பேர் அவ்வளோ டவுட் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. இன்னும் சில பேர் அக்கா எனக்கு இன்னைக்குதான் பீரியட்ஸ் வந்து முடியுது, அதனால நான் நாளைக்கு காலையில விளக்கு ஏத்தணும் அப்படின்னா என்ன பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா காலையில எந்திரிச்சு வீடெல்லாம் தொடச்சிட்டு தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு நாளைக்கு வந்து உங்களோட விரதத்தை நீங்க கண்டிப்பா வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஆஹ் அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அந்த சர்க்கோண கோலம் வந்து கண்டிப்பா போடணுமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அது என்ன ஒரு கோலம் தானே, நீங்க அழகா போட்டீங்க அப்படின்னா உங்களுக்குமே அது இன்னும் ரொம்ப பாசிட்டிவா வந்து இருக்கும். அதனால கண்டிப்பா அதை வந்து ட்ரை பண்ணுங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் முக்கியமா கேக்குற கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அக்கா பூஜை பாத்திரம் எல்லாம் நாங்க புதுசா பண்றதுனால இன்னைக்கு ஈவினிங்கே வாஷ் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னா வாஷ் பண்ணுங்க. இல்ல அப்படின்னா பா பூஜை பாத்திரம் எல்லாம் ரொம்ப சுத்தமா இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா நீங்க வந்து அப்படியே கூட விளக்கு வந்து ஏத்தலாம். ஆஹ் வேற என்ன டவுட் வந்து கேட்டிருந்தீங்க? நாளைக்கே விரதம் வந்து பண்ணலாம், முருகருக்கு அபிஷேகம் பண்ணணுமான்னு கேட்டிருந்தீங்க. முடிஞ்சிச்சுன்னா அபிஷேகம் வந்து பண்ணுங்க. ஆஹ் அதே மாதிரி முருகரோட சிலை தான் வைக்கணுமாலாம் கேட்டிருந்தீங்க. உங்ககிட்ட போட்டோவோ சிலையோ என்ன இருக்கோ அதை வச்சு மட்டும் பண்ணுங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லா சாப்பிடாம இருந்து விரதம் இருக்கணுமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது, பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா அவ்வளோ டவுட், யாரெல்லாம் டவுட் கேட்குறீங்களோ அப்பப்போ வந்து பாத்தீங்கன்னா நோட் பண்ணி வச்சுட்டே இருப்பேன். அதே மாதிரி பிரம்ம முகூர்த்தத்துலதான் முருகருக்கு விளக்கேத்தணுமா அப்படின்னுமே வந்து கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா பிரம்ம முகூர்த்தத்துலதான் விளக்கேத்தணுன்றதெல்லாம் இல்ல. பட் காலையில கொஞ்சம் சீக்கிரமா காலையில கொஞ்சம் சீக்கிரமா எந்திரிச்சு நீங்க விளக்கேத்துனீங்க அப்படின்னா அது ரொம்ப நல்லது. அதனாலதான் வந்து அப்படி வந்து உங்களை விளக்கு வந்து ஏத்த சொல்றது. அதே மாதிரி உம் அதே மாதிரி இந்த நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்கவங்க, ம- மறுபடியும் சொல்றேன், இருபத்தி ஒரு நாள் விரதம் இருக்கவங்க ஆஹ் திருக்கல்யாணத்தோட உங்களோட விரதத்தை வந்து முடிங்க. ஏன்னா நாங்க வந்து இந்த ஆறு நாள் விரதத்தோட முடிச்சுக்கலாமா முடிச்சுக்கலாமான்னு ரிப்பீட்டடா இந்த கொஸ்டின்ஸ் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. முடிஞ்ச அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு இல்ல, கண்டிப்பா நான் இவ்வளவு நாள் விரதம் வந்து இருந்தீங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையோட உங்களோட விரதத்தை வந்து நல்லபடியா முடிங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்க கேட்ட கேள்வி எல்லாத்துக்கும் நான் வந்து பதில் சொல்லியிருக்கேன் அப்படிதான் வந்து நினைக்கிறேன். அதனால இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்துலயாவது யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா எனக்கு ரொம்பவே சந்தோஷம். வீடியோ பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. நாளைக்கு விரதம் யாரெல்லாம் இருக்க போறீங்களோ நல்லபடியா உங்களோட விரதத்தை வந்து இருந்து முடிங்க. கண்டிப்பா உங்க எல்லாருடைய வேண்டுதலும் சீக்கிரமாவே நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே எல்லாருக்காகவும் வேண்டிக்கிறேன். ஆஹ் சாரி, இத்தனை நாள் என்னால் லாங் வீடியோஸ் வந்து போட முடியல. இனிமே ரெகுலரா லாங் வீடியோஸ் வந்து வரும். மறுபடியும் நாளைக்கு பார்க்கலாம். Thank you.